சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது வியாழக்கிழமை சற்று குறைந்துள்ளது. செவ்வாய்க்கிழமை நிலவரத்தின்படி சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது கிராமுக்கு 80 ரூபாய் உயர்ந்து 6870 ரூபாய்க்கும், பவுனுக்கு 640 ரூபாய் உயர்ந்து 54,960 ரூபாய்க்கு விற்பனையானது. நேற்று தங்கம் விலை மாற்றமின்றி விற்பனையான நிலையில் இன்று சவரனுக்கு 280 ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 6835 ரூபாய்க்கும் சவரனுக்கு 54,680 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. ஏப்ரல் மாதத்தின் மூன்றாவது வாரம் முதல் தங்கம் விலை படிப்படியாக குறையும் என்று கூறப்பட்டுள்ள நிலையில் தங்கம் விலை இன்று குறைந்துள்ளது. மேலும் வெள்ளியின் விலையானது மாற்றமின்றி ஒரு கிராம் 90 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை 90,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன.